தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர்கள் ஏழு பேர் தலைக்கு மேல் கத்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். திமுக அமைச்சர்கள் ஏழு பேர் தலைக்கு மேல் கத்தி. ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் கூட ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் நூலிழையில் தான் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதிலும் வெற்றி பெற்றால்தான் தனக்கு மரியாதை என்று திமுக நினைத்தது. அதற்காக வேலைகளை ஆரம்பித்து பணப்பட்டுவாடாவும் செய்தது. ஆனால் திமுக தலைமை வழங்கிய பணத்தை திமுக தொகுதி பொறுப்பாளர்கள் பாதி அளவு கூட செலவு செய்யவில்லை, அவற்றை சுருட்டி கொண்டார்கள் என்ற ஒரு சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் கருத்து கணிப்புகள் முப்பது தொகுதிகளுக்கு மேல் திமுக வெற்றி பெறும் என்று தெரிவித்தாலும் கூட தற்போதைய கள நிலவரங்கள் திமுக இருபது தொகுதிகள் வெற்றி பெறுவதே அரிது என்று கணிக்க ஆரம்பித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் பல தொகுதிகளில் திமுகவுக்கு இழுபறி ஏற்பட்டுள்ளது என்றும் பத்து தொகுதிகளுக்கு மேல் திமுக உறுதியாக தோற்கும் என்றும் கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. சரியாக வேலை பார்க்காத அமைச்சர்களை பதவியிலிருந்து தூக்க திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முடிவடை முடிவு செய்துள்ளார். அவர் ஆட்சி நிர்வாகம் ஆமை போன்று இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் பொம்மை போன்று இருந்தாலும் கூட கட்சி விஷயத்தில் அதிரடி முடிவு எடுக்க அவர் தயங்குவது கிடையாது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு வேலை பார்க்காத அமைச்சர்களை அவர் பட்டியல் தயார் செய்துள்ளார். தூத்துக்குடி தொகுதி கனிமொழி வெற்றி பெறுவதற்கு வேலை பார்க்காமல் ஏனோதானோ இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகிற அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகிய இரண்டு பேரையும் கட்சி அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன, தூத்துக்குடி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக விருதுநகர் தொகுதியில் மாணிக்கம் தாகூர் வெற்றி பெறுவதற்கு சரியாக வேலை பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர் மீது எழுந்துள்ளது. அந்த தொகுதியில் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் உறுதியாக வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. ஆகவே அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர் மீது மு க ஸ்டாலின் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக தேனி தொகுதி. தேனி தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றிக்கு சரியாக வேலை பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அமைச்சர் ஆத்தூர் பெரியசாமி, அமைச்சர் பி மூர்த்தி ஆகியோர் மீது எழுந்துள்ளது. தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வியடைந்தால் ஆத்தூர் ஐ பெரியசாமி, அமைச்சர் பி மூர்த்தி ஆகியோர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளருக்கு வேலை பார்க்காமல் ஒதுங்கிக் கொண்ட ராணிப்பேட்டையை சார்ந்த அமைச்சர் காந்தி பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேற்சொன்ன திமுக அமைச்சர்கள் ஏழு பேரும் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பதவி நீக்கம் செய்யப்படலாம். அமைச்சர் கீதா ஜீவன், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, ஆத்தூர் பெரியசாமி, பி மூர்த்தி மற்றும் அமைச்சர் காந்தி ஆகியோர் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மு க ஸ்டாலினின் இந்த அதிரடி நடவடிக்கையால் திமுகவினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.